தூத்துக்குடி மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாம் நடைபெற்றது. ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் வாங்கப்பட்டு அந்த மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உத்தரவு வழங்கி வருகிறார்கள்.
இது என்னதான் இருக்கீங்க மேடம்? இது இடைஞ்சல் மேடம். அவ்வளவு பேர் இருக்காங்க, இதுல பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும்லம்மா.
அரசு அலுவலகம் முன்னாடி பண்ணக்கூடாது. ஆர்ப்பாட்டமா எதுவுமே பண்ணக்கூடாது. பிரஸ் ரைஸ் கொடுத்துருக்கோம்ல. நீங்க அந்த பக்கம் வந்து நீங்க எழும்புங்க. அந்த ஆப்போசிட்ல போய் மனு கொடுக்குறாங்க, அங்க வந்து உட்காருங்க. எழும்புங்கம்மா, இதுல பண்ணவே கூடாது. தடை செய்யப்பட்ட பகுதி இது, தடை செய்யப்பட்ட பகுதிமா. நீங்க எழும்புங்க. என்ன இவ்வளவு பேர் மனு கொடுக்குறாங்கன்னா பொதுமக்கள். மேடம், நீங்க அங்க போய் கூட்டிட்டு போங்க. அங்க நீங்க உட்காருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களை உட்காரக்கூடாது மேடம். லாபிக்குள்ள வரக்கூடாது, போர்ட்டிகோ இல்லை. அப்புறம் பிரச்சனை எங்களுக்கு தான் வரும். நீங்க எப்படி விட்டான்னு எனக்கு கேட்பாங்க. நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க மேடம்? சொல்லுங்க தயவுசெய்து. என்ன பொறுப்புல இருக்கீங்க செல்வ சுந்தரி அம்மா?
பன்னெண்டு வருஷமா வேலை பார்க்கோம்.
கேட்கறோம்ல, நான் ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்கறோம், சொல்லுங்க என்ன பொறுப்பு?
வட்டார ஒருங்கிணைப்பாளர்.
அப்புறம் நீங்களே எப்படி கூட்டிட்டு வந்தா அரசுக்கு எதிராக பண்றீங்க?
அம்மா, இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானேம்மா?
எழும்புங்கம்மா.
தெரியும் தானே பண்ணக்கூடாதுன்னு?
ஏம்மா, நீங்க வேலை பார்க்குறவங்க, மற்ற பொதுமக்களும் உங்களுக்கு
பண்ணக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா?
சார் வாங்க.
வித்தியாசம் இருக்கு. உங்களோட கோரிக்கை டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் பெட்டிஷன் கொடுக்கல.
மேடம், வெள்ளிக்கிழமை ஒரு பணியாளர் இறந்துட்டாங்க.
அப்ப அங்கேயே நிற்கும் நீங்க.
இன்ன வரைக்கும் அவங்களுக்கு என்னன்னு கேட்கல. அப்ப அவங்களோட குடும்பத்தோட வாழ்வாதாரம் எல்லாம் சொல்லியாச்சு.
அம்மா, கலெக்டர் ராத்திரி பத்து மணி வரை இங்கதாம்மா இருக்காரு.
அப்ப மேலதிகாரி எல்லாம் கலெக்டர்கிட்ட கொண்டு போகணும்.
கலெக்டர் போய் பார்க்க வேண்டியது. எழும்புங்க ஏம்மா, சொன்னா கேளுங்க.
எந்திரிங்க, உள்ள போய் பாக்கணும்.
எழும்புங்க, எழும்புங்க. நீங்க உள்ள போய் ரெப்ரசன்ட் பண்ணுங்க மேடம். எழும்புங்க மேடம், எழும்புங்கண்ணா, எழும்புங்க, எழும்புங்க.
எந்திரிங்க.
நீங்க உட்காரக்கூடாத இடம் இது. எழும்புங்க சிஸ்டர். போங்க, நீங்க வெளியே வெளியில உட்காருங்க. அங்க உட்காருங்க.